தொலைக்காட்சியில வந்து டாக்குமெண்ட்ரி ஒன்று பார்த்துட்டு இருந்தேன், secret of blue zones அப்படின்னு. அது முடிஞ்சா பாருங்க நெட்ஃபிளிக்ஸ்ல, சீக்ரெட் ஆஃப் ப்ளூ ஜோன். கடல்ல இருக்கக்கூடிய தீவுகள்ல சில தீவுகள்ல 100 வயதுக்கு மேற்பட்ட வாழ்றவங்க நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க. ஒருத்தன் தேடி தேடி உலகத்துல உள்ள வயசானவங்க வாழக்கூடிய கடற்கரையா போய் பார்த்திருக்கான். அதுல ஒண்ணு வந்து ஒக்கினாவா அப்படின்னு ஜப்பான் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தீவு. அங்க ஒரு அம்மாட்ட போய் பேட்டி கேட்கறாங்க, ஏமா நீ எப்படிமா 100 வயசு இருக்கேன்னு. சார் நான் 103 தான் இருக்கேன் சார், எங்க ஊர் என் கொலீக்ஸ் எல்லாம் 115 114 இருக்காங்க அப்படிங்க. அவ்வளவு பேர்ட்டையும் போய் பேட்டி எடுக்கிறாங்க. அந்த ஊர் கல்லறையை போய் தொலைக்காட்சியில காட்டுறான். இறந்து போனவர்கள் எல்லாம் 110 112 வயசுல இறந்து போயிருக்காங்க. அவ்வளவு முதுமைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அந்த அம்மா சொல்லுது, ஃபர்ஸ்ட் சொன்னது என்னன்னா 70% தான் சாப்பிடணும். அந்த அம்மா சொன்ன வார்த்தை அப்படியே அது ஜப்பானிய மொழியில சொல்லுது, ஆங்கிலத்தில் கீழே சப்டைட்டில் போடுறான். 70% உனக்கு எவ்வளவு தேவையோ 70% மட்டும் சாப்பிடு ஃபர்ஸ்ட். அவங்க நாட்டினுடைய வழக்கம் நீங்க படிச்சிருப்பீங்க, ikigai. அந்த ikigai வாழ்வியலை நீங்க பின்பற்றுங்க. மூணாவது, எங்க ஊர்ல விளையிற, எங்க ஊர்ல இருக்கக்கூடிய மீன், அந்த மீனை காட்டுறாங்க. அதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க, மறந்துட்டேன். அந்த சுஷி மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன், அதை சாப்பிடுங்க. அதை விட முக்கியமா சொன்னது என்னன்னா, பர்பிள் கலர்ல ஒரு சக்கரவள்ளி கிழங்கு இன்னைக்கு இந்தியால பிரபலமாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நிறைய வந்தாச்சு. அந்த பர்பிள் சக்கரவள்ளி கிழங்கு உடல் நலத்துக்கு மிகச் சிறப்புன்னு நான் நேற்று பார்த்தேன்னு சொன்னேன். அந்த CTCRI சயின்டிஸ்டா கேட்டேன், இப்ப அந்த பர்பிள் கலர் சக்கரவள்ளி கிழங்குல என்ன அப்படி இருக்கும் அப்படின்னா, அவர் அதுல ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் இருக்கு, வேகமா சர்க்கரையை ரத்தத்துல கலக்காது. அப்ப அந்த அம்மா 100 வயசு அம்மா சொன்ன விஷயமும் இன்றைய அறிவியல் சொல்றது ஒண்ணுதான். அந்த பர்பிள் கலர் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடு. இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க, அதுதான் எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. அந்த அம்மா சொன்னது என்னன்னா, நான் வந்து எனக்கான உணவை தயாரிப்பதுல தினசரி விவசாயத்தில் அரை மணி நேரமாவது நான் செலவிடுவேன். நான் போய் என் பிரக்கோலியை கட் பண்ணிக்குவேன், நான் போய் என் கீரையை கட் பண்ணி எடுத்துட்டு வருவேன் அப்படின்னு அந்த அந்த டாக்குமெண்ட்ரி எடுக்கும் போதே சொல்றாங்க. சோ விவசாயம் அவ்வளவு முக்கியம் என்று அந்த அம்மா பேசுறாங்க. நண்பர்களே, இப்படி நம்முடைய உணவுகளை தேர்ந்தெடுத்து எது எனக்கான உணவு நல்லதுன்னு தினம் கொஞ்சம் அதுக்குன்னு நேரம் எடுத்து நாம் எடுத்துக்கொள்ளணும்.